Tube Tamil வணக்கம். காசாவில் நடைபெற்றிருக்கின்ற போர் உலக மக்களினுடைய இதயங்களை உலுக்கியதும், உலகம் காணாத பெரும் துயரை அந்த இடம் சந்தித்ததும், அந்த இடத்தின் முழுமையான கட்டிடங்கள் அறுபது வீதங்களுக்கு மேல் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டதும், இத்தனை பெரும் கொடுமைகள் நடந்தாலும் கூட அப்பகுதியில் வாழ்கின்ற மக்கள் தங்களுடைய வாழிடங்களை விட்டு வேறு எங்குமே ஓடாமல் அந்த இடத்திலேயே இருந்தது அந்த மக்களினுடைய வெற்றியா இல்லையா என்பதை யோசிக்க வேண்டிய நிலை. ஏனென்றால் இந்த மக்கள் அனைவரையும் அங்கிருந்து வெளியேற்றி அருகில் இருக்கும் நாடுகளில் குடியேற்றியதன் பின்னதாக இந்த இடத்தை திருத்தப் போகின்றேன் என்று அமெரிக்கா கூறியிருக்கின்றது. இந்த கருத்தை இஸ்ரேல் கூறியது. அப்பொழுது அமைதியாக இருந்த அமெரிக்கா இப்பொழுது அந்த கருத்தை கூறியிருக்கின்றது என்றால் இந்த போரினுடைய தொகுப்புரைதான் என்ன என்பதுதான் இப்போது எழுந்திருக்கின்ற கேள்வி. இந்த போரினுடைய தொகுப்புரை இது ஒரு வர்த்தகமாக இருந்திருக்கின்றதே அல்லாமல் மனித உரிமைகள் பற்றிய எந்த விவகாரங்களையும் இந்த போர் கணக்கில் எடுக்கவில்லை என்பது கவனிக்கத்தக்கது. உலக நாடுகள் இந்த மக்களை வெளியே அனுப்புவதை தாங்கள் எதிர்க்கின்றோம் என்று கூறினாலும் உலக வல்லரசுகள் அணிதிரண்டு வந்து இத்தகைய ஒரு செயல் தவறானது என்று நேருக்கு நேர் எதிராக நிற்காமல் வெற்று வாசகங்களை மட்டுமே பேசியிருப்பது ஏன் என்று கேட்டால், உண்மையில் எல்லா நாடுகளுமே இந்த போர்களை லாபத்திற்காகவும் போர் முடிந்த பின்னரும் அதை வைத்து எவ்வளவு பணம் பார்க்கலாம் என்கின்ற இடத்தில் தான் உலக வல்லரசுகளும் இந்த போர்களும் நகர்ந்து கொண்டிருக்கின்றன என்பதை காசா போர் இன்னொரு தடவை உலகத்திற்கு வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கின்றது. உக்ரைனில் நடைபெறுகின்ற போர் உக்ரைன் மீதான ரஷ்யாவினுடைய ஓர் ஆக்கிரமிப்பு போர் என்று நீண்ட காலமாக பேசப்பட்டு வந்தது. ஆனால் இப்பொழுது என்ன நடைபெறுகின்றது? உக்ரைனில் ரஷ்யா மெல்ல மெல்ல தவழ்ந்து வந்த இடங்களில் எல்லாம் நிலத்துக்கு கீழே அதி உயர் பெறுமதி வாய்ந்த கனிம வளங்கள் இருக்கின்ற காரணத்தினால் அதை கைப்பற்றுவதற்காகத்தான் ரஷ்யா நகர்ந்திருக்கின்றது என்பதும், மேற்கு நாடுகள் உக்ரைனில் ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி உக்ரைனிய அதிபர் விக்டர் ஜனுகோவிச்சை விரட்டியடித்ததன் பின்னதாக உலகத்தின் பான்கூடை என்று அழைக்கப்படுகின்ற உக்ரைனுடைய தானியங்கள் உக்ரைனின் நிலத்தின் கீழே இருக்கின்ற லித்தியம், யுரேனியம், டைட்டானியம் ஆகிய மூலப்பொருட்களை கைப்பற்றப் போகின்றோம் என்று இப்பொழுது கிளம்பி இருக்கின்றார்கள். ஆகவே உக்ரைனில் நடைபெற்ற போர் கூட உக்ரைனிய மக்களினுடைய உரிமைக்காகவோ ரஷ்யாவினுடைய அதிகார பரவலாக்கலுக்காகவோ நடைபெறவில்லை. நிலத்தின் கீழ் இருக்கும் வளங்களை கைப்பற்றும் ஒரு போர் என்றும், இப்பொழுது வளங்களை அமெரிக்கா ரஷ்யா பிரித்து கொள்ளுகின்ற பொழுது யுத்த நிறுத்தம் ஒன்று வரலாம் என்கின்ற இடம் நோக்கியும் வந்திருக்கின்றது. இந்த விவகாரங்கள் இப்படி இருக்குமாக இருந்தால், இந்த யுத்தங்களை பின்னோக்கி பார்ப்போமாக இருந்தால் இரண்டாவது உலக மகா யுத்தமும் இதற்காகத்தான் நடைபெற்றிருக்கின்றது என்பதும், இதில் நல்லவர் கெட்டவர் இல்லை என்பதையும் இந்த போர்க்களங்கள் இன்றைய போர்க்கள கல்வியாக தருகின்றன.
இந்த நிலையில் தைவான் மீது சீனா நடத்த இருக்கின்ற போர் என்ற ஒரு விடயம் இப்பொழுது பேசப்படுகின்றது. உலகத்தில் மிகச் சிறந்த சிப்கள் என்று கூறப்படுகின்ற ஏ ஐ தொழில்நுட்பத்திற்கான கருவிகளை உருவாக்குவதில் தைவான் உலகின் முதலிடத்தில் இருக்கின்றது. இந்த வளங்களை சீனா கைப்பற்ற விரும்புகின்றது, அதை கைப்பற்ற அமெரிக்கா விரும்புகின்றது. தைவானில் நடக்க இருக்கின்ற போரானது தைவான் மக்களுக்காகவோ தைவானை இணைப்பதற்காகவோ நடக்கின்றதா, இல்லை தைவானினுடைய வளங்கள் குறித்து நடக்கின்றதா என்பது கேள்வியாக இருக்கின்றது. ஆகவே இனி வரப்போகின்ற புதிய போர்கள் எல்லாம் மனிதர்களோ உரிமையோ ஜனநாயகமோ அல்ல, நிலத்தின் கீழும் கடலின் அடியிலும் இருக்கின்ற வளங்களை அடிப்படையாக வைத்து போருக்கான நியாயங்கள் பேசப்பட போகின்றன. இதை மனிதகுலம் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டியதை இந்த போர்கள் நமக்கு பாடமாக தந்திருக்கின்றன. இதுவரை வந்த போர்களுக்கான விடை என்ன? விட்ட பணத்தை எடுப்பதும் மேலும் பணத்தை உழைப்பதும். போரில் சிக்கிய மக்களுக்கு என்ன நடைபெற்றிருக்கின்றது? கண்ணீரும் இழப்பும் மட்டும் கிடைத்திருக்கின்றது. அதை கேட்க யாரும் இல்லை. ஆனால் இந்த போர்களில் எல்லாம் ஓர் அதிசயம் இருக்கின்றது. வல்லரசுகள் ஐக்கிய நாடுகள் சபையில் இருந்து வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த விவகாரங்களை செயற்பட விடாமல் தடுத்து கொண்டிருக்கின்றனவே அல்லாமல் வல்லரசுகள் போர்க்களங்களை கூட பங்கு போட்டு இருப்பதும் தாங்கள் தங்களுக்குள் மோதாமல் இருப்பதும் ஐந்து வல்லரசுகளும் இந்த உலகத்தை பிரித்து ஆழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு நிலை ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினால் உருவாக்கப்பட்டு இருப்பதும் சரியா என்ற கேள்வியை நோக்கி இந்த போர்கள் நகர்ந்திருக்கின்றன என்பது இந்த போர்கள் குறித்த இன்றைய ஆய்வாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.